வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு ஆனைமலையில் பாக்ஸ் கிரிக்கெட் போட்டி. ஆனைமலை, கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி மற்றும் மாணவர் அணி சார்பாக துணை முதல்வர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட அளவிலான பாக்ஸ் கிரிக்கெட் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனைமலை ஹரினா ஸ்டேடியத்தில் மின்னொளியில் நடைபெற்றது. போட்டியில் இருபதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. கிரிக்கெட் போட்டியை ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், துணை செயலாளர் அபுதாஹீர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் இருபதாயிரம் மற்றும் இரண்டாம் மூன்றாம் பரிசுகள் மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இறுதிப் போட்டியை கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் துவக்கி வைத்தார். ஆனைமலை திமுக பேரூர் கழக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார், துணை செயலாளர் அபுதாஹீர், ஒன்றிய செயலாளர்கள் தேவசேனாதிபதி, ஹிமாலயா யுவராஜ், திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்ககுமார், விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் உடைகுளம் மோகன்குமார், வால்பாறை நகர செயலாளர் குட்டி என்கிற Sudhakar, ward councillor Baby Sakila, P A B L two Ajay, Abdul Rahman, கிளை செயலாளர்கள் கோழிக்கடை ஹக்கீம், வணங்காமுடி சிவகுமார், பீர் பாஷா, செந்தில்குமார், அப்துல் ரஹ்மான், கதிர், திருமூர்த்தி, ஹக்கீம், மகளிர் அணி சார்பாக பர்கத், மகேஷ், சந்தேஷ், சந்தோஷ்குமார், அஜய், சாதிக், பிர்தௌஸ், சிவா, ராபிக் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
பார்த்திபண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஆ, ரெடி.
சின்னவர் என்று எல்லாராலும் எல்லாராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எங்கள் ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக இளைஞரணி மற்றும் மாணவரணியினர் இணைந்து நடத்தும் இந்த பாக்ஸ் கிரிக்கெட் போட்டி வெகு விமரிசையாக இரண்டு நாள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கிரிக்கெட் போட்டியை கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்கள் துவக்கி வைத்தார். எங்கள் மாவட்ட பொறுப்பு அமைச்சர், முப்பெரும் துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி வெகு சிறப்பாகவே செயல்பட்டு செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விளையாட்டு போட்டியானது இருபத்தி ஒரு அணிகள் பங்கேற்று இன்று நிறைவு செய்யப் போகிறார்கள். இப்போ இப்பொழுது வந்து ஃபைனல் போட்டி நடைபெற கொண்டிரு நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ஆம், இளைஞர்களை ஊக்குவி ஊக்குவிக்கும் விதமாக இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகள் அதிக அளவில் பங்கு பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எங்கள் துணை முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த விளையாட்டுப் போட்டி சிறப்பாகவே நடைபெற்று இங்கு கழகத்தின் அனைத்து உறுப்பினர்களும் கழகத்தின் நிர்வாகிகளும் வெகு வெகு விமரிசையாகவே இதை ஒரு கொண்டாட்டமாகவே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நன்றி.
சார், வெற்றி பெற்றவங்களுக்கு என்ன மாதிரியான பரிசு பரிசு கோப்பை?
வெற்றி பெற்றவங்களுக்கு வந்து
மாவட்ட அளவு.
இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்ட அளவில் உண்டான போட்டிங்க. அதில் அது போல் தான் நடந்துகிட்ருக்கு. இதில் இருபத்தி ஓரு அணிகள் வந்து அஹ், பங்கேற்றிருக்காங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய முதல் பரிசு பெறக்கூடிய அணிக்கு வந்து இருபதாயிரம் ரூபா ரொக்க பரிசும் அஹ், அதுக்குண்டான கோப்பையும் வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு பதினையாயிரம் ரூபாவும் பதினாயிரம் ரூபாவும் அதுக்குண்டான கோப்பையும் வழங்கப்படுகிறது. பகுதிகள் ஆனைமலை, அஹ், உடையகுளம், வேட்டைக்காரன்புதூர், பொள்ளாச்சி, அஹ், கிணத்துக்கடவு, திருப்பூர் உட்பட பல இடங்களிலிருந்து வந்து இந்த மாதிரி இந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டு.